நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து அழைக்கப்படுகிறார் நாகையின் குரலாக நானிலம் எங்கும் ஒலிக்கின்ற, தன்னுடைய நாவெல்லாம் தமிழ் மணக்கின்ற அருமையான இரண்டு உயர்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருந்து திறம்பட செயலாற்றுகின்ற, தமிழுக்காகவே வாழ்ந்து தமிழுக்காகவே உழைத்து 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 போய் இன்னைக்கு தன்னுடைய பார்வையில கூட அவருடைய திறனை இழந்திருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவருடைய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த வேதாரண்யம் பகுதிகளில் ஏதாவது ஒரு குழந்தை உயர்நிலை பள்ளி படிக்க வேண்டும், ஒரு உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வீட்டு வாசல்ல எப்பொழுதும் ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிக பெரும்பான்மையான பிள்ளைகளுடைய உயர்கல்விக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்தவர். மீனவ கிராமத்து பிள்ளைகளுக்கு ஆக சிறந்த வழிகாட்டியா இருக்கக்கூடியவர். நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அண்ணன் முத்துக்கண்ணன் அவர்கள் எவ்வளவு முக்கியமானவரோ அதே போன்று, ஏன் அங்க கீழே உட்காந்துட்டீங்க, மேலே வாங்க. இல்ல மேலே வந்துருங்க, விருது பெற்றவங்க மேலே வந்துருங்க, தயவுசெய்து மேலே வாங்க, நான் கவனிக்கல, அதை மேலே வாங்க, இல்ல வந்துருங்க வந்துருங்க. மயிலாடுதுறைக்கு அண்ணன் முத்துக்கண்ணன் அவர்கள் ஒரு ஐக்கான், அது மாதிரி நாகப்பட்டினத்திற்கு என்றென்றும் விளங்கி வருகின்ற என்னுடைய அருமைக்குரிய ஆறு துரைக்கண்ணன் அவர்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கான மதிப்புரை வழங்கும் பொருட்டு வீரபாண்டியன் அவர்கள் அழைக்கப்படுகிறார்.
மேடையில் வீற்றிருக்கும் பிரமுகர்கள் உள்ளிட்ட தமிழ் நெஞ்சங்கள் அத்துணை பேருக்கும் வணக்கம். விருது பெறுபவர் கடையனுக்கும் கடை தேற்றும் கல்வியாளர், கல்வி வாய்ப்பு பெரிதும் அற்றிடாத மீனவ கிராமத்து பிள்ளைகளின் கல்வியை உறுதி செய்வதில் கோப்பர்நிக்கஸ், வேதை பகுதியில் உயர்கல்வி பயிலும் பல்லோருக்கு வழியளித்த வள்ளல், அரசு விழா அரங்கங்களை தமிழ்கூறும் அவயமாக மாற்றிய அன்னை தமிழின் பிள்ளை, ஆசிரிய பயிற்றுனராக தன் பணியை தொடங்கி பட்டதாரி தமிழாசிரியராக மாணவர்களை பட்டை தீட்டிய வைரம், முதுகலை ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி மிளிர்ந்தவர், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் என இரண்டு வாய்ப்புகள் ஒரே நேரத்தில் வந்தபோது மாணவர் முன்னேற்றத்தையே மனதில் கொண்டு பள்ளி தலைமை ஆசிரியராக பணியேற்பேன் என்று உறுதியாயிருந்த கொள்கை செம்மல் ஒரே நேரத்தில் இரண்டு பள்ளிகளுக்கு தலைமை ஆசிரியராக திறம்பட செயல்பட்டு வருபவர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமது பள்ளியை 100% தேர்ச்சியை தொடர்ந்து தக்க வைக்கும் பத்தரை மாற்று தங்கம். செம்மார்ந்த கல்வி பணியை போற்றி தமிழ்நாட்டு அரசு இவருக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதளித்து சிறப்பித்துள்ளது. இவரின் மாணவர்கள் பலரும் பச்சை மையால் கையெழுத்திடும் அரசு பதவியில் உயர்நிலையில் உள்ளார்கள். ஒரு மாற்றுத்திறனாளிக்குத்தான் வாழ்வளிப்பேன் என்று கொள்கை கொண்ட இவர் மகேஸ்வரி என்ற மங்கையர் திலகத்தை கரம் பிடித்துள்ளார்.
அமுத யாழினி, தமிழின் அமுதமாக ஒரே பெண் குழந்தை. எழுத்து மொழியாலும் பேச்சு மொழியாலும் பட்டி தொட்டி எங்கும் பைந்தமிழ் வளர்க்கும் இனிய தமிழ்ச் சான்றோர் சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் இவனை இகழ்வல்லல் யாருக்கும் அரிது என்ற வள்ளுவத்தின் வழிநடக்கும் யாரு துரைக்கண்ணன். அந்த ஆறு துரைக்கண்ணனுக்கு தமிழ்ச்சங்கம் விருதளித்து பெருமைப்படுகிறது. வருக வருக, விருதினை பெற்று மகிழ்வை தருக தருக. வணக்கம்.
விருதினை வழங்கும் பொருட்டு மயிலாடுதுறை திருக்குறள் பேரவையினுடைய தலைவர் ஐயா முனைவர் சி. சிவசங்கர் அவர்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மயிலாடுதுறை திருக்குறள் பேரவையினுடைய தலைவர் ஐயா சி. சிவசங்கர் அவர்கள் தாய்மொழி காவலர் விருதினை துரைக்கண்ணன் அவர்களுக்கு வழங்கி சிறப்பு செய்யும் பொருட்டு அழைக்கப்படுகிறார்கள்.